வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினுக்கான நீட்டிப்பை ரயில்வே ஆனது அறிவித்திருக்கிறது. இந்த ரயில் எங்கேருந்து எங்கே போகுது, என்ன ட்ரெயின் நம்பர், எந்த ரூட் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயினுக்கான நம்பர் ட்ரெயின் நம்பர் 08311 சாம்பல்பூரில் இருந்து ஈரோடு வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது வருகிற 7, 14, 21, 28 மே மாதம் 4 புதன்கிழமை, அதே மாதிரி ஜூன் மாதம் 4, 11, 18, 25 ஆகிய 4 புதன்கிழமை, ஆக மொத்தம் 8 வாரங்களுக்கு இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. சாம்பல்பூரிலிருந்து காலையில் 11:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வியாழக்கிழமை இரவு 8:30 மணிக்கு ஈரோடை வந்து அடைகிறது. அதே மாதிரி இந்த ட்ரெயின் ரிட்டர்ன் டைரக்ஷனில் போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 08312 ஈரோட்டில் இருந்து சாம்பல்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது மே மாதம் 9, 16, 23, 30 ஆகிய 4 வெள்ளிக்கிழமைகள், அது மட்டும் இல்லாமல் ஜூன் மாதம் 6, 13, 20, 27 ஆகிய 4 வெள்ளிக்கிழமைகள், ஆக மொத்தம் 8 வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. ஈரோட்டில் இருந்து மத்தியானம் 2:45 மணிக்கு இந்த ரயிலானது கிளம்ப இருக்கிறது. கிட்டத்தட்ட என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை வந்துட்டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வெள்ளிக்கிழமை கிளம்பி சனிக்கிழமை நைட்டு 11:15 மணிக்கு சாம்பல்பூரை சென்றடைகிறது. கிட்டத்தட்ட இது ஒரிசா மாநிலத்தை நோக்கி செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனாலையும், ரொம்ப நாளாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனாலையும் அதிகப்படியான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயிலை பயன்படுத்தி நிச்சயமாக ஈரோடு மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் நிச்சயமாக இந்த பூரி ஜெகநாதர் கோயில், அது மட்டும் இல்லாமல் விசாகப்பட்டினம், விஜயவாடா இந்த பகுதிகளை கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ட்ரெயினை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இது ஏற்கனவே இயங்கி கொண்டிருந்த ரயில், புதிய ரயில் கிடையாது. ஏற்கனவே இயங்கி கொண்டிருந்த ரயில் மேலும் 2 மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நீட்டிக்கிறதுக்கு பதிலாக அதை நிரந்தரமாக்கினா ரொம்பவும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.